ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இன்றைக்கி சில்ட்ரன் ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அந்த நெய் ஹீட் ஆகும்.
என்னங்கம்மா செய்றீங்க?
முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு எடுத்து வச்சாச்சு. அடுத்து இந்த ஆரஞ்சு கலர் கேரட் ஆனியன்ஸை வந்து நல்லா வதக்குவோம். எல்லா பக்கமும் நல்லா நெய் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். லைட்டாக கேரட்டோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதில் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து பால்லே நல்லா வேகட்டும். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு மூடி போட்டு அது பாட்டுக்கு வேகட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஹாய் ஸ்ருதிகா, என்ன மோப்பம் பிடிச்சிட்டே இருக்க?
என்னது இது, நம்ம வீட்டில் இவ்வளோ கேரட் சாப்பிடுது?
கேரட் வாசம் வருதா? நெய் ஸ்மெல் வரும்.
எனக்கு வருது carrot halwa.
ம்,
ஏ carrot halwa, ஏ ஏ ஏ எப்பமா செஞ்சீங்க?
இப்போ தான் செஞ்சுட்டே இருக்கேன்.
ஓ அப்படியா? ஏ, அப்பா எங்க?
உங்கள் அப்பா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஏ ஜாலி ஜாலி ஜாலி.
நல்லா அந்த தண்ணிலாம் வற்றணும். பால்லாம் வற்றி நம்ம கேரட் எடுத்து அமைக்க பார்த்தோன்னா
என்னங்க என்னங்கம்மா செய்றீங்க?
என்னது இது சொல்லு பார்க்கலாம்.
கேரட் carrot halwa செய்றீங்க?
ம்,
என்னங்கம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? carrot halwa?
கொஞ்சம் சுகரும் இப்போ அதை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாலெல்லாம் வற்றிடுச்சு. இந்த டைமில் தான் போடுறோம்.
நல்லா இப்படி குத்தி குத்தி விடுங்க. நல்லா கேரட்லாம் நல்லா மசியுது நல்லா, தெரியுங்களா? இந்த ஏலக்காய் போட்டோன்னுமே அப்படியே வீடே ஃபுல்லாக ஸ்மெல் வந்துருச்சு. இப்போ இந்த வ நல்லா இந்த சுகர்லாம் சைடில் போய் போய் ஒட்டிக்கிறோம். பார்த்து பரட்டி பரட்டி விட்டு இந்த கீ எல்லாம் எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. கீ எல்லாம் வெளியவே ஒட்டிக்கிறோம். அப்புறம் நான் மூணே மூணு கேரட்டு தான் போட்டிருக்கேன், அளவாக தான் போட்டிருக்கேன் பிள்ளைங்களுக்காண்டி. இதில் இந்த டைமில் கோவா கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும். நீங்கள் தீபாவளிக்கு வாங்கின ஸ்வீட்டில் இந்த இந்த ஸ்வீட் அவ்வளோக்கா யாருமே சாப்பிடல. ஒரு ரெண்டு ஸ்வீட் மிச்சம் இருந்தது, அதை நான் இந்த டைமில் இதில் அப்படியே ஊற்றி சேர்த்துட்றேன். இப்போ அப்படியே ஒரு மாதிரி ரிச்சாக இருக்கும், டேஸ்ட்டே வேறு மாதிரி வேறு லெவலாக இருக்கும். இந்த கோவா சேர்த்தோன்னே ஒரு மாதிரி கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. பார்த்தோன்னே சாப்பிட்றதுக்கு ஒரு ஆசை வருதா. இங்கே கொஞ்சம் பாதாம் வந்து துருவி வச்சுருக்கேன், லைட்டாக மேலே கார்னிஷ் பண்ணுறக்காண்டி. இப்போது கார்னிஷ் பண்ணிடலாம் வாங்க. நம்மளோட இப்போ பசங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம், டேஸ்டிங் கொடுக்கலாம். பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது சில்ட்ரன்ஸ் டே ஸ்பெஷல். உங்கள் உங்கள் நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லாரோட குழந்தைங்களுக்கும் இதே போல் செஞ்சு கொடுங்க. இப்போ எங்கள் வீட்டு செல்ல குட்டீஸ்க்கு நான் டேஸ்டிங் கொடுக்குறேன்.
ஹாய்.
மழை பெஞ்சிட்டே இருக்கு. மேடம் குளிர் தான் எடுத்து காதில் மட்டும் உட்காந்துட்டாங்க. Happy children's day.
Thank you.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. ஒன் ஹண்ட்ரட் உங்களுக்கு உங்களுக்கு வேலையை மட்டும் நீங்க இதை மட்டும் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன் ஹண்ட்ரட் பணம் கொடுப்பேன் நான்.
ஒன் ஹண்ட்ரட் கொடுப்பீங்களா? அவ்வளோதான் கொடுப்பீங்களா? அடுத்து என்னோட செல்லக்குட்டி கொடுக்குறேன். Hi, happy children's day.
Hi, thank you. ம் செம்மையா இருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரான டேஸ்ட்.
எங்க அம்மா செஞ்சது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்க அம்மா செஞ்சது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அத
எங்க அம்மா செஞ்சது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. உங்க அம்மா செஞ்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சோ அது எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
எல்லா பசங்களுக்குமே happy Children's Day.
Happy birthday. Bye.
Bye.
Happy children's day all.
Thank you mummy.
Thank you mummy.
Carrot halwa ready. சாப்பிட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. என் பசங்க ரெண்டு பேருமே ஹாப்பி, நானும் ஹாப்பி. பசங்க ஹாப்பினா அம்மாவும் ஹாப்பி, அம்மா இல்லை பேரண்ட்ஸும் ஹாப்பி. இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டே. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நீங்களும் செஞ்சு கொடுங்க. All enjoy. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என் கொஞ்சம் Subscribe.
Nice day.